திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 689, அதிகாரம் தூது. பாண்டவர்களின் தூதுவராக ஸ்ரீ கிருஷ்ணர் அஸ்தினாபுரம் வருவதை அறிந்த திருதராட்டிரன் அவரை மிகுந்த மரியாதையுடன் வரவேற்க ஆணையிட்டார். ஆனால் துரியோதனனோ, ஸ்ரீகிருஷ்ணர் மரியாதைக்குரியவர் என்றாலும் அவருக்கு நாம் மரியாதை செய்யக்கூடாது. அவரை வரவேற்று மரியாதை செய்தால் அவருக்கு பயந்து மரியாதை செய்ததாக மற்றவர்கள் கருதுவர். அதற்கு பதிலாக நாம் கிருஷ்ணரையே சிறைபிடிப்போம். கிருஷ்ணர் பாண்டவர்களின் பலம், அவர்களுடைய சூத்திரதாரி. அவரை பிடித்து அடைத்து விட்டால் பாண்டவர்கள் எனது கட்டுப்பாட்டின் கீழ் வந்து விடுவார்கள் என்று கூறினான் துரியோதனன். அஸ்தினாபுரம் வந்த கிருஷ்ணர் அன்று இரவு விதுரரின் வீட்டில் தங்கியிருந்தார். மறுநாள் காலையில் துரியோதனனும் சகுனியும் கிருஷ்ணரை தங்கள் சபைக்கு அழைத்துச் சென்றனர். துரியோதனனின் திட்டத்தை அறிந்த கிருஷ்ணர் திருதராட்டினிடம் உரையாடும் பொழுது சிறிதும் மரியாதை குறைவாக பேசவில்லை. பரிவு மிக்கவராகவும் நட்பு பாராட்டுபவராகவுமே இருந்தார். பாண்டவர்களின் செல்வத்திற்கு பேராசைப்பட்டு உனது புதல்வர்கள் தங்களது செல்வத்தையும் இழக்கப் போகிறார்கள். இவர்கள் என்னை கட்டிப்போட நினைத்தால் பாண்டவர்களின் எண்ணம் எளிதாக ஈடேறிவிடும். உம்முடைய கண்முன்னால் அடுத்தவர் நிந்திக்கும் வண்ணம் கோபமான செயலையோ பாவமான செயலையோ செய்ய மாட்டேன். துரியோதனன் எப்படி விரும்புகிறானோ அப்படியே ஆகட்டும். உன் புதல்வர்களை வரச்சொல், என்னை கட்டுவதற்கு அனுமதி அளிக்கிறேன் என்றார் கிருஷ்ணர். அப்போது விதுரர் திருதராட்டினிடமும், துரியோதனனின் நடவடிக்கை விளக்கின் ஒளியுடன் மோத நினைக்கும் விட்டில் பூச்சிகளின் நிலையை போன்றது என்றார். உடனே திருதராட்டினன் துரியோதனனை வரவழைத்து, எவராலும் கட்ட முடியாத கிருஷ்ண பகவானை சிறைபிடிக்க அவன் திட்டமிடுவதற்கு கண்டித்தார். அப்போது கிருஷ்ணர், குடிமக்களை பாதுகாப்பதும் குற்றவாளிகளை தண்டிப்பதும் அரசனின் கடமை. ஆயிரக்கணக்கானவர்களை கொல்ல நினைக்கும் ஒரு பாவியை சிறையில் அடைப்பது தவறில்லை. முடிந்தால் துரியோதனனை கைது செய்து சிறையில் அடைக்கும்படி திருதராட்டினிடம் கூறிவிட்டு சபையிலிருந்து வெளியேறினார். அடுத்த அரசிடம் தூது செல்பவர் வாய் தவறியும் இழிவான சொற்களை சொல்லிவிடாத ஆற்றல் பெற்றவராக இருக்க வேண்டும் என்பதை விடுமாற்றம் வேந்தற்கு உரைப்பான், வடுமாற்றம் வாய்சோரா வன்கணவன் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். இழிவான சொற்கள் தூதிற்கு தீது, நல்ல சொற்களை விட வல்லது எது?